நாவடக்கம் தேவை அவருக்கு. அவருடைய நாவடக்கத்தினால் இல்லாதனுடைய விளைவு தான் இது அத்தனையும். அவர் நாவை அடக்கி வைக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த நாவை அடக்கும்.
இல்ல, அவர் நேற்றுக்கு பேட்டியில கூட பகிரங்கமா என்ன சொல்றாருன்னா, அன்புமணி வந்து தன்னுடைய தந்தையவே கொல்ல முயற்சிக்கிறாரு, அப்ப நான்லாம் ஏமாத்துறோம், அவர் என்ன திட்டமிட்டு கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
அவருடைய தந்தை நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க இல்லையா? அதான் சொல்றேன் இல்லைங்களா, ஒருத்தருக்கு வந்து புத்தி பேதலிச்சு போயிட்டா இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி தோணுமா, இருக்கிறது இல்லாத மாதிரி தோணுமா? அப்படி ஏதோ ஒரு மாய உலகத்துல அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றுதான் நினைக்கிறோம். மருத்துவர் ஐயாவை பத்தி அனைவருக்கும் தெரியும், மருத்துவர் அன்புமணி ராமதாஸை பத்தி அனைவருக்கும் தெரியும். அவருடைய தந்தை இவர் மகன். அவர் உயிரை காப்பாற்றுவதற்கு மரக்காணம் பிரச்சனையில திருச்சி சிறையில அடைக்கப்பட்டு வெளியில வந்த உடனே மூச்சு திணறல். இவரா போய் பார்த்துக்கிட்டாரு. உயிரை காப்பாற்றி கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். இப்பொழுது மருத்துவ சிகிச்சைன்னு சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் ஓடி போய் நின்னவர் அன்புமணி ராமதாஸ். அவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் உண்மை என்னன்னு. அரசியல் லாபத்திற்காக கேவலமான அரசியலை செய்ய வேண்டாம் என்பதுதான் மீண்டும் சொல்றேன். நாவடக்கம் தேவை. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணா எல்லாரும் பேசுவோம்.